வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன பார்க்கலாம்னா, நியூ இயர்க்கு கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. கேக்கு வந்து கோதுமை மாவில் நாட்டு சக்கரை சேர்த்து எப்படி கேக்கு பண்ணுறதுன்னு பார்ப்போம். முட்டை இதெல்லாம் இல்லை, தயிர் இதெல்லாம் இல்லாமையே செய்யலாம். அதுக்கு பால் மட்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். நான் எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், நான் ஆசீர்வாத ஆட்டா வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கோம் கோதுமை மாவு. ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்குறோம். நாட்டு சக்கரை, ஆப்ப சோடா வந்து ஒரு சிட்டிக்கு ஆப்ப சோடா, ஒரு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரு, ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு ஒரு கப்பு எடுத்துருக்கோம். தேவையானது சேர்த்துப்போம். வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து கோதுமை மாவை சலிச்சுப்போம். நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சுக்கலாம். இப்போ வந்து கோதுமை மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சுக்கலாம். இதோட வந்து ஆப்ப சோடா கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துருக்கோம். நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப்புக்கு கால் கப் கரெக்டாக இருக்கும். நல்லா சலிச்சுப்போம். ஃபஸ்ட்டு நல்லா சலிச்சாச்சுங்க. இந்த கப்பு ஏன்னா இப்போ வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். உப்பு வந்து அந்த வெல்லத்தோடைய டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்கோசரம் உப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கோசரம். இப்போ வந்து நாட்டு சக்கரை ஒரு கப் எடுத்துருக்கோம், அதையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் எடுத்துருக்கோம், அதையும் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துப்போம். உங்களுக்கு வெனிலா எசன்ஸ் இல்லாட்டி நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. இப்போ நல்லா விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா இப்போ விக்ஸ் வச்சு அந்த எண்ணெயோட எல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது மாதிரி கெட்டியாக இருக்கா? இப்போ வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பால் அரை கப் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆறுன பால் சேர்த்துக்கோங்க, பச்சை பால் சேர்க்காதீங்க. இப்போ விக்ஸ் வச்சு நல்லா பபுள்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பால் இருக்கு, அதையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரே கிளாக்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள், மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட விக்ஸ் இல்லாட்டி ஸ்பூனில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாட்டு சக்கரை வந்து நல்லா கரையணுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல தான் அந்த நாட்டு சக்கரை வந்து நல்லா கரையும். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வெண்ணெய் மாதிரி பாருங்க கரைஞ்சிருச்சு. எல்லாம் நாட்டு சக்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. மாவுல நல்லா பாருங்க மிஸ் ஆயிருச்சு. நல்லா கொஞ்சம் இட்லி மாவு பார்த்து இப்படி கரைச்சிக்கோங்க. இப்படி மாவு கொட்டுனா மடிப்பு மடிப்பாக ஒழுகணும். அப்போதான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நம்ம கலக்கிற விதத்துல தாங்க இருக்குது சாஃப்டாக வர்றதுக்கு. ஈஸியாக வீட்டில் இருக்கிறதே வச்சு செஞ்சிடலாங்க இந்த கேக்கு.
இப்போ வந்து கேக் ஊற்றிக்கிற மோல்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட கேக் ஊற்றிக்கிற மோல்டு கிடையாதுங்க. அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துப்போம். நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் இருந்தால் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை பட்டர் இருந்தாலும் பட்டரும் சேர்த்துக்கலாம். இந்த கேக் மோல்டில் இப்படி நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா நெய் தடவி வச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட அப்படியே சேர்த்து இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்படி சேர்த்து இப்படி எல்லா பக்கமும் படுற மாதிரி, அந்த எண்ணெய் பக்கம்லாம் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து ஒட்டாமல் வரும். இல்லை பட்டர் பேப்பர் இருந்தால் நீங்கள் பட்டர் பேப்பர் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லை, அதனால் இப்படி வந்து மைதா மாவு வந்து எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தடவிக்கோங்க. இப்போ வந்து மாவை சேர்த்துப்போம் அதில். இப்போ கேக் வந்து நல்லா அதில் ஊற்றி வச்சுங்க. மாவெல்லாம் நல்லா இப்படி ரெண்டு தட்டு தட்டிக்கிங்க. அப்போ தான் போயிடலாம் மாவெல்லாம் ஒன்று சேர்த்து வர வேண்டிய பபுள்ஸ் வந்த மாதிரி தட்டிட்டு இப்போ அதை வந்து இட்லி பாத்திரத்தில் தாங்க வைக்க போகிறோம். இட்லி பாத்திரம் பாருங்க, மணல் கொட்டி நல்லா ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உப்பு கூட கொட்டிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் இப்படின்னு வச்சுப்போம். ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ இந்த மாவு அழுங்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி அவனை வந்து பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்த கேக்கை தூக்கி வைங்க. இப்போ இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். நம்ம கேக் நல்லா இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கீழே எடுத்துடலாம், கேக்கை எடுத்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. கேக் ஆறுனதுக்கப்புறம் மாற்றிப்போம். நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி சைடில் அப்படியே எடுத்து விடுங்க. நல்லா அதுவாக எடுத்துக்கிட்டு வந்துடும், இருந்தாலும் எடுத்து விடுங்க. இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்து இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க கேக்கு. இப்போ மாற்றிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. இப்போ கேக்கு நான் சும்மா முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி மேலாக்கில் தூக்கி தூவி விட்ருக்கோம். இப்போ கேக்கை கட் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள் கேக்கு. நல்லா இங்கே பாருங்கள். மைதா மாவுலாம் செய்யாதீங்க, இந்த மாதிரி கோதுமை மாவில் வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் கேக்கு. நீங்களும் இது மாதிரி கோதுமை வச்சு கேக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம், நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.